ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது எங்கள் வீட்டில் பூத்திருக்க பூ அறுவடை தாங்க. இது பாருங்கள், சீனியா பூ தாங்க. இந்த பூவை அறுவடை பண்ணிக்கலாம். அடுத்தது கோழிக்கொண்டை பூவுங்க. இந்த கோழிக்கொண்டை பூ வந்து ஒரு செடியில் ஒரு பூ தாங்க வருவாங்க. இதில் விதை எடுக்கிறது ரொம்பவே கஷ்டங்க. கிடைக்கிற விதையை கலெக்ஷன் பண்ணி வச்சுக்கணும். பார்த்தீங்கன்னாவே தெரியும் எவ்வளோ பெரிய பூவுன்ட்டு. நல்லா இருக்குதுங்க இல்லையா? இது வந்து ரோஜா பூவுங்க. நம்மக்கிட்ட ரோஜா பூ ஒரு 8 வெரைட்டி இருக்கிறாங்க. இவங்க பூத்து 3 நாள் ஆயிடுச்சுங்க. இவங்களையும் எடுத்துக்கலாம். அடுத்தது இவங்க பாருங்கள், பார்க்குறதுக்கு சாமந்தி பூ மாதிரியே இருப்பாங்க. இவங்க சாமந்தி இல்லைங்க. இவங்க பூ, இந்த பூ பேர் டெய்ஸிங்க. வாங்க உங்களுக்கு கிட்டவே காட்டுறேன். பார்த்தீங்களா, இது டெய்ஸி பூவுங்க. இவங்களையும் எடுத்துக்கலாம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது சங்கு பூவுங்க. இவங்க ரெட்டை வெரைட்டிங்க. அடுக்கு சங்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பூ தாங்க. இவங்களையும் நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது நம்ம எல்லா பூவையும் பாருங்கள். இவ்வளோ தாங்க நம்ம வீட்டில் இன்றைக்கி பூத்திருக்க பூவு. நல்லா இருக்குதுங்களா? நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.